Dindigul மாவட்டம் சின்னாலப்பட்டி.
என்ன வலியோட வந்தீங்க?
மூட்டு வலிப்பா, தாங்க முடியாத வலி 4 வருஷமாக இருந்துச்சு. ஐயா கிட்ட வந்தோம், ஒரு 5 நிமிஷம் கூட ஆள வலியை போக்கி விட்டாங்க. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
அவர்
சின்னையா சின்னையா அவருக்கு.
சொல்லுங்க, பார்த்தா சின்ன பையன் நினைச்சிடாதீங்க. அதுக்கு சத்தியம் பார்த்தீங்க சொல்லுங்க.
இல்லை, நான் யூடியூப்பில் பார்த்து தான் வந்தேன். ஆனால் நம்பிக்கை இல்லாமல் வந்தேன். இங்கேயே போகிற இடத்துல இப்படி தான் இருக்குமோ என்னமோன்னு நினச்சி நான் வந்தேன்.
கேமரா
ஆனால் பரவாயில்ல.
எதுக்கு அழுகுறாங்கம்மா? அழுகாம சொல்லுமா, அழுகாம சொல்லுங்க.
இந்த வலி வலி தாங்க முடியாத வலி, யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியலை.
இப்போ செட் ஆயிடுச்சுங்களா? ஃபுல்லாக
நல்லா இருக்கு போ. இப்போ
அக்கம் பக்கத்துல ஐயாவை பத்தி சொல்லுவீங்களா?
சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன். எனக்கு ரெடி ஆயிடுச்சு, கால் சரியாயிருச்சு அப்படின்னு அக்கம் பக்கம் எல்லாருக்குமே சொல்லுவேன். வருவாங்க.
சாப்பாடுலாம் போடுறாங்களே, எப்படி இருக்கு?
சாப்பாடுலாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி சாப்பாடு நான் சாப்பிட்டது கிடையாது. சாம்பார்லாம் நல்லா சூப்பராக வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
இப்போ இங்க வந்தா நிறைய கூட்டம் வரும்னு எதிர்பார்த்தீங்களா? கம்மியான கூட்டம் வரும்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, கூட்டம் இருந்துச்சு. நான் யூடியூப்பில் பார்க்கும்போது நிறைய கூட்டம் இருக்குன்னா எனக்கு நம்பிக்கை வந்துச்சு. சரி, சரியாகிற நாள் தானே இவ்வளோ பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அங்கேருந்து வந்தோம். நேற்று நாங்கள் நைட்டு 9 மணிக்கு கிளம்பி காலையில் 9 மணிக்கு இங்கே ஐயாவை பார்க்க வந்துட்டோம்.
எவ்வளோ நேரத்தில் முடிஞ்சுன்னு சொல்லுங்க.
எவ்வளோ நேரத்தில் பார்த்தீங்க ஐயாவா?
ஐயாவை பார்த்து ஒரு 2-3 நிமிஷம் தான், அதிகம் கூட இல்லை. 2-3 நிமிஷத்துலேயே கால் பரவாயில்ல எனக்கு வலி.
இந்த இடத்துக்கு வந்த உடனே ஏதோ ஒரு சக்தியை உணர்றீங்களா?
கண்டிப்பாக நான் அவங்க கும்பிட்ற தெய்வத்தையே நாங்கள் பார்த்தது மாதிரியே இருக்குது. நாராயண.
எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டிலேருந்து வரோம்.
எத்தனை நாளாக இருந்த வலி? எதனால் வலி?
இது 1.5 வருஷமாக இருக்கும்.
என்ன வலி?
முழக்கை வலி, மூட்டி முழக்கை. ஆனால் இப்போ நல்லா இருக்கிறேன்.
இப்போ செட் ஆயிடுச்சு. அவர் எப்படி பார்த்தாரு? சின்ன
சின்ன நல்லா பார்த்தாரு. நல்லா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, நல்லா இருந்துச்சு.
சாப்பாடெலாம் போட்டாங்க.
சாப்பாடு சூப்பரு, சாப்பாடு குறையே இல்லை, நல்லா சாப்பாடு.
என்ன வலியோட வந்தீங்க?
கை வலி, இடுப்பு வலி.
கிட்ட வைங்க, கிட்ட வைங்க.
கை வலி, இடுப்பு வலியோட வந்தோம்.
அங்கே பாருங்க,
கை வலி, இடுப்பு வலி வந்தோம்.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் காளாஸ்திரி, திருப்பதி பக்கத்தில் காளாஸ்திரிலேருந்து வரோம்.
எதை பார்த்துட்டு வந்தீங்க?
தெரியுங்களா? சரி, இந்த காளாஸ்திரி திருப்பதி பக்கம் இந்த காளாஸ்திரின்னு வசனம்.
எதை பார்த்துட்டு வந்தீங்க?
ஆ, யூடியூப்பில் பார்த்து வந்தோம்.
எதில் பார்த்துட்டு வந்தீங்க ஐயா? எத்தனை நாளாக இருந்துச்சு? இப்போ செட் ஆயிடுச்சு?
இப்போ 2 மாதமாக இருக்குது.
இப்போ செட் ஆயிடுச்சுங்களா?
இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
சின்ன சாமி எப்படி பார்த்தாரு?
சின்ன சாமி நல்லா பண்ணுறாரு.
நல்லா பார்த்தாங்களா? சாப்பாடுலாம் எப்படி?
சாப்பாடெல்லாம் நல்லா பண்ணுறாங்க.
நான் அம்பத்தூர்லேருந்து வரேன்ப்பா.
இப்போ எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்க? என்ன வலி
2 இடத்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ஆனால் ஊசிலாம் போட்டால் சரியாக ஆகலை. சரி, நான் முட்டி வலி, அதான் மூட்டு வலி இடம் வந்தேன்.
என்ன வலியோட வந்தீங்க?
அது இப்போ நான் யூடியூப் பார்த்துட்டு சரி இங்கே போனால் சரியாயிடுன்னுட்டு யூடியூப் பார்த்துட்டு தான்ப்பா இங்கே வந்தேன் நான் காலையில். இப்போ பரவாயில்ல எனக்கு. இந்த இதெல்லாம் போட்டோடனே இப்போ பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
அவர் எப்படி பார்த்தாரு? சின்ன சாமி
அது சின்ன சாமி நல்லா பார்த்துச்சிங்கப்பா. நல்லா உருவி விட்ட பிறகு அது சரியாயிடுச்சு எனக்கு. அந்த முட்டி வலி சரியான மாதிரி எனக்கு மடக்கவே முடியாது. அது மாதிரி தான் இந்த அம்மா அழுதாங்களா, அப்படி தான் ரொம்ப கஷ்டம்.
சரி, இப்போ ஓகே இல்லை உங்களுக்கு?
இதோட சரி ஆயிடுச்சுன்னா பாரு.
சாப்பாடுலாம் எப்படி போட்டாங்க?
சாப்பாடு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அவங்க சொன்ன மாதிரி தான் பிள்ளைங்கிட்ட கூட சொல்கிறதுக்கு பயம், அப்படி வலி எனக்கு. இப்போ பரவாயில்ல, இப்போ பரவாயில்ல, வலி கம்மியாக இருக்கு.
இப்போ செட் ஆயிடுச்சுங்களா?
எல்லாமே அப்படியே
முட்டி வலி ரொம்ப ரொம்ப வலிச்சுது.
இப்போ வலி போயிருச்சு இல்லை?
ஆமாப்பா, வலி போயிடுச்சு.
நான் அம்பத்தூர்லேருந்து வரேங்க. நைட்டு தூக்கமே இருக்காது. ரொம்ப படுத்து எழுந்துக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. படுத்தே தான் கிடக்குறேன். இடுப்பு வலி, முட்டி வலி. இங்கே வந்தால் நல்லா பார்க்குறாங்க, சாப்பாடு போட்டு.
எத்தனை நாளாக இருக்கு?
ரொம்ப வருஷமாக இருக்குது.
எத்தனை வருஷம்? ரொம்ப வருஷம்.
இப்போ இடுப்பு வலி வந்து ஒரு 4 மாதமாக இருக்குது. மூட்டு வலிலாம் ரொம்ப வருஷமாக இருக்குது. எங்கே எங்கேயோ பார்த்துட்டு விட்டுட்டேன் நான். ஏதாவது இந்த இங்கிலீஷ் மருந்து, நாட்டு மருந்து ஏதாவது சாப்பிட்டு அப்படியே விட்டுட்டேன்.
இங்கே வந்து எவ்வளோ நேரத்தில் சரி பண்ணார் ஐயா?
இப்போ தான் வந்தேன். லாக்டவுனுக்கு முன்னே வந்தேன். அப்போல்லாம் முடிஞ்சு போச்சு, போயிட்டேன். அதோடு இப்போ தான் வரேன். இடம் கண்டுபிடிச்சி தேடி கீடி வரேன் நான் இப்போ தான். யூடியூப் நல்லா இருக்குது, சாப்பாடெலாம் எந்த செலவும் இல்லை, நல்லா பார்க்குறாங்க.
சாப்பாடுலாம் எப்படி போடுறாரு ஐயா?
கேட்டாங்களா எப்படிம்மா?
எது காசெல்லாம் எங்கேயும் எதுவுமே கேட்கறது இல்லை. இது மாதிரி பண்ணுறாங்களே, நம்ம தான் சாமிக்கு ஏதாவது பண்ணட்டும், நமக்கு முடிஞ்சது நம்ம போடணும்.
ஆ ஆ
என் பேர் ஜெய்சங்கருங்க. தாம்பரத்துலேருந்து வரேன், கிழக்கு தாம்பரத்துலேருந்து.
ஆ
சயாட்டிகா ப்ராப்ளம்னு சொல்லிட்டு
மை கொஞ்சம் பின்னாடி வச்சுக்கோங்க.
எனக்கு 2 வருஷமாக இருந்தது.
ஆ
இப்போ படுத்தா எழுந்துக்க முடியாது, இடுப்பு வலி எடுக்கும், தொடை 2 பகுதி ஒரு நரம்பு பயங்கரம் வலிக்கும்.
ஆ ஆ
இப்போ ஐயா கிட்ட வந்தோடனே இப்போ அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ பைசா எதுவும் கேட்கல, உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எதாவது செய்யுங்கன்ட்டு போகிறாங்க.
ஐயா எவ்வளோ வாங்குறாரு?
நாங்கள் எங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செய்கிறோம்.
சாப்பாடுலாம் எப்படி போடுறாரு?
சாப்பாடு நல்லா பிரமாதமாக இருந்தது.
ஆ
காலையில் வந்தேன், காலையில் வந்து இங்கே இருந்துட்டு இப்போ மத்தியானம் சாப்பாடெல்லாம் பூஜை முடிஞ்சோன்னா ஐயா இங்கே சாப்பாடு கொடுத்தாங்க. நல்லா திருப்தியாக இருந்தது. சாப்பாடெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக,
வலிலாம் இப்போ கம்ப்ளீட்டாக போயிடுச்சுங்க.
வலியெல்லாம் கம்ப்ளீட்டாகி போயிடுச்சு.
ஆ
தாம்பரத்துலேருந்து வரேங்க.
உங்கள் பேர்?
என் பேர் சண்முகம். இந்த பெயின் வந்து நான் வண்டி ஓட்டுறதுனால எனக்கு முதுகு பிரச்சனை இருந்துச்சு. சுமார் 15-20 வருஷமாக எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது.
டாக்டர் யார்?
நான் எந்த டாக்டரும் நான் சந்திக்கலை. ஆனால் மனிதர் வந்து கடவுள் ரூபத்தில் வருவாங்கன்னா அந்த மனித ரூபத்தில் நான் இந்த ஐயாவை நான் பார்க்குறேன். ஸோ இங்கே வந்து எந்த ஃபீஸும் நம்மக்கிட்ட எந்த எதிர்பார்க்கல. நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கலாம். ஒவ்வொரு மனிதர்களும் அவங்களுக்கு உண்டான நோயை சரி பண்ணிக்கிட்டு வளர்ச்சிக்கு உதவணுன்றது என்னோடய விருப்பம்.
சாப்பாடு எப்படி போட்டாங்க ஐயா?
சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆ
அதில் உப்பு இருக்கா காரம் இருக்கான்லாம் கூட அவர் கேட்டு தெரிஞ்சு கேட்டார். இப்போ எந்த கோயிலில் நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கல. அன்னதானம் கொடுப்பாங்க, சாப்பிடுவோம், போயிடுவாங்க. அது எப்படி இருக்குது, ஏதா இருக்குது, நிறைகுறை இருக்குதா, இதெல்லாம் கூட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார்.
இப்போ உங்களுக்கு வலியெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சுங்களா?
இப்போ எனக்கு வந்து ஒரு 30லேருந்து 50% குறைஞ்ச ஃபீலிங் இருக்குது.
ம்
நான் நைட்டு படுத்து காலைல எழுந்திருக்கும் போது இது எப்படி நான் நாளைக்கு நான் முழுசாக உணர்வேன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
முழுசாக குணமாயிடும் நான் நினைக்கிறேன்.
கொஞ்சமாக கொடுங்க.
அண்ணா ஆமாம்,
எண்ணெய் போட்டு உருவணும் நீ. எண்ணெய் போட்டு உருவிட்டு தண்ணி சொத்தனை கொடுக்கணும் நீ.
ஆ
தான் குறைஞ்சிடும், குறையாத வீடியோவில் போட்டுமே.
வீட்டில் செய்கிறீங்க.
இது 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 என்ன என்னன்னு சொல்லுங்கள்.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ சரிங்க சரிங்க.
சொல்லுவோம். இப்போ எப்படி இருக்குது?
இது இப்போது எனக்கு வந்து 70% குறைஞ்சிருக்குது.
அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். சொந்த சொல்லுவோம், அது மாதிரி செய்யுங்க, குறையும்.
இது எனக்கு 70% குறைஞ்சிருக்குது. எனக்கு மன திருப்தி தான். ஆனால் ஒவ்வொருவரும் நம்ம பொறுமையை கையாண்டு இதை முழுமையாக தீர்த்துக்கிட்டு போகணும். அவசரப்படாமல் போனால் இது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
வரும்போது நம்பிக்கையோடு தான் வந்தீங்களா நீங்கள்?
நான் முழு நம்பிக்கையோடு தான் வந்தேன். நான் வந்து ஹாஸ்பிட்டலை நம்ப மாட்டேன், இறைவனை மட்டும்தான் நம்புவேன். ஹாஸ்பிட்டல் பக்கம் நான் போனதே கிடையாது. திருச்செந்தூரில் ஐயாவை பார்த்துருக்கேன், மணலிலையும் பார்த்துருக்கேன். கோயிலை கையெடுத்து கும்பிட்றதை தவிர வேறு எதுவும் வைத்தியம் பண்ணதில்லை.
லேருந்து வரேன்பா.
உங்கள் பேர்?
என் பேர் வேதவள்ளி.
இங்கே பார்த்து பேசுங்க.
என் பேர் வேதவள்ளி.
என்ன வலியோட வந்தீங்க?
கால் ரெண்டு வலி, ரெண்டு கண்ட சதையும் வலி எடுக்கும்.
ஆ
படுத்துட்டா எழுந்துக்க முடியாது, உட்காந்தா சட்டுன்னு எழுந்துக்க முடியாது. கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஆ
அந்த இடம் லூஸ் கொடுத்தா தான் எழுந்தே நடக்க முடியும்.
ம்
இல்லைன்னா சுத்தமாக நடக்கவே முடியாது என்னால். ஒரு நாள் கூட அது 8 வருஷமாக இருக்குது.
எத்தனை நாளாக இருக்கு?
எவ்வளோ பார்த்தாச்சு, கொஞ்சோண்டு சுமார் ஆகலை.
ம்
வியாழக்கிழமை தான் ஃபோனில் யதார்த்தமாக இது பண்ணின்னு சொல்லி இவருடைய நம்பரை பார்த்து கேட்டேன். நீ நேரில் வாமா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னார். சரி, நீ காலையிலே கிளம்பி வந்தேன். வந்தோடனே சாப்பிட்டேன் வயிறாரோ.
ம்
இதை இப்போ ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தாரு. இப்போ அந்த நோக்காடுன்னு தெரியல, எழுந்து நடக்கணும் போல் ஒரு சுறுசுறுப்பு இருக்குது.
ஆ ஐயா ஏதாவது பணம் ஏதாவது எதிர்பார்க்குறாரா?
இது வரைக்கும் அவர் எதுவும் கேட்கல.
ஆ ஆ
நம்ம மனசு தான் காரணம். அவராக வந்து நீ இவ்வளோ கொடுக்குறியா அவ்வளோ கொடுக்குறியான்னு நம்மளை வற்புறுத்துறேன்.
ஆ
நம்ம இஷ்டப்பட்டு ஒரு டாக்டர் வீட்டுக்கு போகிறோம், ஃப்ரீயாக டாக்டர் எங்கே பார்க்குறான், ஃபீஸ் வாங்கிட்டு தானே பார்க்குறாங்க. அந்த மாதிரி மனசாட்சியோடு நம்ம நடந்துக்கணும் தெய்வத்துக்கிட்ட.
ம்
அதான் உண்மை.
கோடம்பாக்கத்துலேருந்து வரேன்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் சுரேஷ்.
என்ன வலியோட வந்தீங்க?
பேக் பெயின் இருந்துச்சு, வந்தேன்.
ஆ
தெரியல, இது வரைக்கும் இப்போ சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். சந்தோஷம் வந்தோடனே சாப்பிட்டியா முதல்ல கேட்டாங்க.
ஆ
நான் தெரியாது, இனிமேல் சாப்பிட்ருப்பேன், தெரியாமல் சாப்பிட்டு வந்துட்டேன்.
ஆ
ஆனால் இனிமேல் இப்போ உடம்பு ஓகே, ஓரளவு ஓகே, நல்லா இருக்குது.
ஆ
சந்தேகம் காசு பணம்லாம் கேட்கல, நம்ம விருப்பப்படி உள்ளா சொல்லிட்டாங்க.
ம் எத்தனை நாளாக இருந்துச்சு?
சந்தோஷம் வந்து பொறுத்த வரைக்கும்.
வேறு எங்கேயாவது பார்த்தீங்களா?
இல்லை, எங்கேயுமே டாக்டருக்கு காமிச்சோம், மருந்து மாத்திரை கொடுத்தா ஒன்றும் செட் ஆகலை.
ஆ
சரி அவ்வளோதான், நிறைய பேர் அப்படி தான் போவோம் அப்படின்ட்டாங்க. ஆனால் இங்கே வந்து பரவாயில்ல, ஓகே, நல்லாயிருக்கு, திருப்தி ஆயிடுச்சு.
நீங்கள் வந்தது
ஆனால் ரொம்ப நன்றி, thank you.
Vimala, west மாம்பலத்துலேருந்து வரேன். என்னோடய ஃப்ரெண்டு தான் சொல்லியிருந்தாங்க இங்கே செய்கிறாங்க அப்படின்ட்டு, வலியெல்லாம் போகும் அப்படின்னு. ஒரு நம்பிக்கையோடு இங்கே வந்தேன். எனக்கு ஒரு முதுகு வலி ஒரு 2-3 வருஷமாகவே இருக்குது. இப்போ வந்து ஐயா ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல கொஞ்சம் நல்லா சரியாகவே ஆயிடுச்சு. அப்புறம் சில வந்து வீட்டு பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஐயா சாமியோட இதுன்றதுனால அவருக்கு தெரியுது. அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் தீருமா பண்ணுங்கம்மா அப்படின்றாரு. கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணி அதெல்லாம் தீர்த்துக்குவேன் நான். ஐயா வந்து சாமியோட உருவமாக நினச்சி நான் கும்பிட்றேன், கண்டிப்பாக நடக்கும்.
ஐயா மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்கிறதுனால தான் அங்கேருந்து வந்திருக்கேன்.
ஆ ஐயா ஏதாவது பணம் கேட்குறாரா அதுக்கு?
இல்லை இல்லை, அதெல்லாம் கேட்கல.
சாப்பாடெலாம் எப்படி போட்டார்?
சாப்பாடெல்லாம் நல்லா போடுறாங்க, நல்லா வயிறார சாப்பிட சொல்கிறாங்க.
ஆ
எவ்வளோ வேணும்னா கேட்டாலும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்தவங்கள சாப்பிட வச்சு தான் அனுப்புகிறாங்க.
உங்கள் வந்த பிரச்சனைலாம் செய்கிற அளவுக்கு பண்ணிட்டாரா?
பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ.
இந்த நம்பிக்கையில் தான் வந்திருக்கேன்.
எனக்கு இடுப்பு வலியும் மூட்டு வலியும் இருந்தது.
ஒரே ஒரு நிமிஷம் ஐயா. உங்கள் பேர் என்ன? எங்கேருந்து வரீங்க?
என் பேர் சந்தானம்.
ஆ.
நான் பழவந்தாங்கலேருந்து வரேன்.
ஆ.
எனக்கு இடுப்பு வலி, மூட்டு வலி இருந்தது.
ஆ.
நான் ஒரு 4 வருஷத்துக்கு முந்தி வந்தேன்.
ஆ.
அப்போ இடுப்பு வலி சரியாயிடுது. இப்போ கண்டினியூ இருந்தது. இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஐயா எப்படி சாப்பாடுலாம் நல்லா போடுறாரா?
ஏன் சாப்பாடு நல்லா இருந்ததுங்க. சாப்பாடு நல்லா இருந்தது. என் ஒய்ஃபுக்கும் வந்தாங்க.
ஆ.
அவங்களுக்கும் மூட்டு வலியெல்லாம் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு ரிலீஃபாக இருக்குது.
ரெண்டு பேரும் டாக்டர் இதுக்கு முன்னாடி எங்கேயாவது
டாக்டர் அவங்க டாக்டர்கிட்ட போயிருக்காங்க.
ஆ.
கொஞ்ச நாள் ரிலீஃபாக இருக்கும், திரும்பி வந்து மூட்டு வலி இருக்கும். அதனால் இங்கே வந்தேன்.
இப்போ இங்கே எல்லாம் ஓகே.
இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. நன்றி.
எனக்கு வந்து இந்த கையெல்லாம் வந்து தூக்க முடியாது, உக்காந்தா எழுந்துக்க முடியாது. ஊனின்னு எழுந்தலான்னு பார்த்தா முட்டி போட்டு தான் நான் எழுந்துக்குவேன், கொள்ளுவேன். இப்போ இங்கே வந்து ஒரு அந்த பயிற்சிலாம் பண்ண பிறகு நார்மல் ஆயிடுச்சு. இப்போ சாதாரண உட்கார்றேன், எழுந்துடுறேன். இது வந்து ஒரு ஆண்டவனுடைய கருணைன்னு தான் நான் வேண்டிக்கிறேன். இது நம்ப இருக்குது.
ஐயா மேலே நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
இது ஒரு 2-3 வருஷமாகவே இது யூடியூப் பார்த்து பார்த்து வரணும் வரணும் வரணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி கூட வருவேனானே எனக்கு தெரியல.
மைக்கு
ஆனால் அங்கே கடைசியில் வர வச்சுட்டார். ரொம்ப பிராப்தமாக வந்து அவர் வந்து நான் இங்கே வராதே ஐயா வேணும்னு நான் வீட்லேயே வந்து ப்ரேயர் பண்ணுவேன்.
என்ன பார்க்காதீங்க.
நான் எப்போ இங்கே வரும் உங்களை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. அது இன்றைக்கி தான் அது நிறைவேறிச்சு. இந்த கை பிரச்சனை பெரிய பிரச்சனை. இதனாலே தொழில் வாய்ப்புலாம் கழிஞ்சு அப்படியே 4 செவுத்து உள்ளே உருண்டு பத்துங்கிறேன் நான் வீட்டில் ஒரு வருஷமாகவே. எந்த பிரயோஜனமும் கிடையாது, சைபர்லேயே இருந்துங்கிறேன். இது மேலே தான் எதனா வாழ்க்கையை மாற்றி விடணும். அவர் தான் மனசு வைக்கணும்.
சொல்லுங்க, பரவாயில்லையா?
இப்போ ஐயாட்ட வந்ததுக்கப்புறம் எதாவது சரியாயிடுச்சா
ஆ பரவாயில்ல
அப்படி சொல்லி என்ன பார்க்காதீங்க.
இங்கே பாருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.